வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு வெளியே இருக்குது சுதந்திரம். எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். இங்கேதான் எங்கேயோ இருக்காப்புல. சுந்தரம் தயங்கி நிற்கிறான். எதுக்கும் ஒரு தடவை யாரையாவது விசாரியேன், சுந்தரத்தின் தாய் செல்லம் நப்பாசையுடன் சொல்கிறாள். கௌரி மெல்ல தாயின் காதோடு கிசுகிசுக்கிறாள். ஏம்மா, என்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் தெப்பம் பார்க்கலாம்னு சொல்லித்தானே நீயும் அண்ணாவும் அழைச்சிட்டு வந்தீங்க? ஆமா, வரத்தான் வந்தோம். நேற்று லெட்டர் போட்ட மாப்பிள்ளையோட அப்பா இங்கே இந்த தெருவில் தான் இருக்கார்னு சுந்தரம் இப்ப இல்லை சொல்றான். வரத்தான் வந்தோம். அப்படியே பார்த்து பொண்ணு பார்க்க எப்போ வர்றீங்கன்னு கேட்டுட்டா போச்சு. என்னையே அழைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் தனியா பொண்ணு பார்க்குற அவஸ்தை வேறையா? சுந்தரம் சற்று நின்று தங்கையை திரும்பி பார்த்து சிரிக்கிறான். இப்போ உன்னை அழைச்சிட்டு போக போறதா யாரு சொன்னாங்க? பின்ன மாட வீதியிலே என் சிநேகிதன் வீடு இருக்கு. அம்மாவும் நீயும் அங்கே இருங்க. நான் என் சிநேகிதனோட போய் அந்த மனுஷரை பார்த்து பேசிட்டு வரேன். வெறுங்கையோட போகாதேடா, ஒரு சீப்பு பழமாவது வாங்கிட்டு போ. செல்லம் மகனுக்கு நினைவூட்டினாள். கௌரி தலை குனிந்து தனக்குள் ஆழ்ந்து போகிறாள். தனக்கு கல்யாணமாகவில்லையே என்று அவள் கவலைப்பட்டாளோ இல்லையோ, சுந்தரமும் செல்லமும் அந்த விஷத்தினாலேயே உருகிப் போனார்கள். கௌரிக்கு என்ன குறைச்சல்? 25 வயசுக்கும் சின்ன பெண் மாதிரி இருப்பாள். அளவான சதை, அழகான முகம், கொஞ்சம் உயரம் குறைச்சல் இருந்தாலும் குங்குமச்சிமிழ் மாதிரி லட்சணம். கௌரியின் தகப்பனார் இறந்த போய் 5 வருடங்கள் ஆகிறது. அப்பொழுதே கௌரிக்கு வரன் பார்க்க தொடங்கிவிட்டனர். 18 வயசில் ஜாதகத்தை கையில் எடுத்தவர்கள் 2 வருஷத்தில் சுமார் 50 மாப்பிள்ளைகளாவது கொண்டு வந்திருப்பார். கௌரிக்கு கடும் செவ்வாய் தோஷம். இந்த ஜாதகத்துக்கு பொருத்தமாய் அதே அளவு தோஷமுள்ள ஜாதகம் கிடைப்பதே அபூர்வமாம். அப்படி தேடி தேடி கிடைத்த வரனெல்லாம் ஆகாசம் வரையில் சீர்கேட்டார்கள். அப்பா போன பின் சுந்தரம் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். ஒவ்வொரு இடமும் ஏதோ ஒரு விதத்தில் தட்டி போயிற்று. அப்படியும் மீறி வருகிற இடத்தில் இவர்களே தயங்குகிற அளவுக்கு ஏதோ குறை. ஒரு வரனுக்கு ஏற்கனவே மணமாகி பெண்டாட்டி பிள்ளையெல்லாம் இருந்தது. தாம்பூலம் மாற்றப்போகிற சமயத்தில்தான் தெரிய வந்தது இன்னொரு வரனுக்கு சித்தப்பிரமை. அதை மறைத்து வைத்து கல்யாண முயற்சியில் இறங்கியிருந்தார்கள் என்பது விசாரித்ததில் தெரிய வந்தது.
இது எப்படியோ கௌரி கவலையுடன் சுந்தரத்தின் சிநேகிதன் வீட்டில் உட்கார்ந்திருந்தாள். செல்லம் அந்த காலத்திய மனுஷி. தன் மகனின் சிநேகிதன் மனைவி குடித்தனம் நடத்தும் பாங்கை பார்ப்பதற்காக சமையலறை வரையில் போய்விட்டாள். உனக்கு தெரிஞ்சு 30-32 வயசுல ஏதாவது பிள்ளை இருந்தாலும் சொல்லுடியம்மா, உனக்கு புண்ணியமா போகும். செல்லம் மறக்காமல் இதையும் சொன்னாள். அப்பொழுது போன சுருக்கில் திரும்பி வந்துவிட்டான் சுந்தரம். முகம் முழுக்க சிரிப்பு. மாப்பிள்ளையும் சம்மந்தியும் வீட்டில் தான் இருக்காங்க. அப்படியா, என்ன சொன்னாங்க? செல்லத்தின் விழிகள் ஆவலில் பளபளக்கிறது. இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, இங்கேயே பொண்ணையும் அழைச்சிட்டு வந்திருக்க வேண்டியது தானேன்னு கேட்டார். அது எப்படிடா? எப்படிடான்னா, அவங்க குடும்பத்திலேயே பொண்ணை பிள்ளை வீட்டுக்கு வரவழைச்சு பார்க்கறது தான் வழக்கமாம். இன்னைக்கு நாம் அழைச்சிட்டு வரலைன்னாலும் என்னைக்காவது ஒரு நாள் அழைச்சிட்டு வந்து காமிக்கத்தான் வேண்டியிருக்குமாம். அவரோட முதல் 2 பிள்ளைக்கும் அப்படி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து பார்த்து தான் கல்யாணத்தை முடிச்சிருக்காங்களாம். இது என்ன கூத்து? ஆச்சரியப்படுறதுக்கு எல்லாம் நேரமில்லை, கௌரியையும் அழைச்சிட்டு கிளம்பு. சுந்தரம் அவசரப்படுத்தினான். லட்சுமி, எனக்கு கையும் ஓடலே காலும் ஓடலே, நீயும் சித்தவாம்மா. செல்லம் சுந்தரத்தின் சிநேகிதன் மனைவியையும் உடன் அழைத்தாள். அம்மா! கௌரி மெல்ல குரல் கொடுக்கிறாள். என்னடி, எத்தனையோ இடம் எத்தனையோ விதத்துல தட்டி போச்சு, அது மாதிரி இதையும் நினைச்சுக்குவோம், இது வேண்டாமே. செல்லத்துக்கு உண்மையிலேயே கோபம் வந்துவிட்டது. கிளம்புற சமயத்துல என்னத்துக்கு அபசகுணம் பிடிச்ச மாதிரி பேசுறே? பெரியவங்க சொன்னா சரின்னு கேட்டுக்கணும். கௌரி அதற்கு மேல் பேசவில்லை. இருந்தாலும் இது பிடிக்கவில்லை. கன்னி பொண்ணை ஏதோ கத்தரி வெண்டையை வீடு வீடாய் எடுத்து போய் விற்பது போல. ச்சே, இது என்ன கொடுமை! இதுக்கு அவங்களும் அவங்க பிள்ளைய அழைச்சிட்டு தெப்பம் பார்க்க வந்திருக்கலாம். சுந்தரத்தின் சிநேகிதனிடம் அவன் மனைவி லட்சுமி சொல்லிக்கொண்டே வருகிறாள். 4 வீடுகளை சேர்த்து ஒரு வீடாக கட்டியது போல இருக்கிறது அந்த வீடு. குறுகலான தெரு. அந்த வீடுதான் அந்த தெருவுக்கே ராஜா மாதிரி. பழங்கால வீட்டை நவீனப்படுத்தி இருந்தார்கள். வாசற்படியிலிருந்தே மொசைக் தரை ஆரம்பமாகி இருந்தது. வேலைப்பாடுகள் அமைந்த தேக்கு மரக்கதவு. செல்லத்துக்கு வீட்டை பார்த்ததுமே நாடி தளர்ந்து போயிற்று. அம்மாடி, கதவு நிலை ஒன்னே 3000க்கு குறையாம இருக்கும் போல இருக்கே, இதுக்கேத்த மாதிரி எப்படி சீர் செய்ய போறேன்? அவளது சிந்தனையை கலைப்பது போல கூடத்திலிருந்து குரல். வாங்க.
குரலுக்கேற்றாற்போல கம்பீரமான உருவம்தான். தழைய தழைய மயில்கண் வேஷ்டி, சில்க் ஜிப்பா, ஜிப்பாவினுள் கண் சிமிட்டுகிற மைனர் செயின். தந்தையே இத்தனை அமர்க்களமாக இருந்தால் பிள்ளை எப்படி இருப்பான்? செல்லத்தின் சந்தேகத்துக்கு உடனடியாக விடை கிடைக்கிறது. மாப்பிள்ளை பையன் அப்பாவின் முதுகுக்கு பின்னால் வந்து நிற்கிறான். உட்காரலாமே, பிள்ளையின் அப்பா பொதுவாகச் சொல்ல, செல்லம் எங்கேயாவது பெண்களின் முகம் தட்டுப்படுகிறதா என்று பார்க்கிறாள். உட்புற தாழ்வாரத்தின் கதவிடுக்கு அநேகமாய் அதுதான் சமையலறையாக இருக்க வேண்டும். அங்கிருந்து லட்சுமிகரமான முகம் ஒன்று எட்டி பார்க்கிறது. நிச்சயமாய் சமையற்காரியாக இருக்க முடியாது. காதிலும் மூக்கிலும் வைரம் ஜொலிக்கிறது. மேலும் அந்த முகத்தின் பிரதிபலிப்பாகத்தான் மாப்பிள்ளை பையனின் முகமும். செல்லத்தின் பார்வையை புரிந்து கொண்டவர் போல பிள்ளையின் தகப்பனார் அழுத்தமாய் சொல்கிறார், எல்லாரும் இந்த ஹால்லேயே உட்காரலாம். சுந்தரம் தாயையும் தங்கையையும் கடிந்து கொள்ளும் பார்வையில் பார்க்கிறான். அதான் அவரே சொல்லிட்டாரில்லே, அப்புறம் என்ன குடுகுடுன்னு சமையற்கட்டை பார்க்க ஓடணுமா? ஹாலில் சம்மந்தி மனிதரின் மற்ற இரு பிள்ளைகளும் இருந்தார்கள். அவர்களின் மனைவிமார்களை காணவில்லை. பெரியவரின் சிநேகிதர்கள் 2 பேர். கௌரிக்கு தவிப்பான தவிப்பு. இவதான் உங்க தங்கையா? பெரியவர் சுந்தரத்தை பார்த்து கேட்கிறார். ஆமா, போட்டோ அனுப்பியிருந்தேனே. போட்டோ எடுத்து எத்தனை வருஷமாறுது? இந்த கேள்வி சுந்தரத்தையே தூக்கி வார போடச் செய்கிறது. எத்தனை வருஷமா? இப்பத்தான் போன மாசம் 23ஆம் தேதி எடுத்தது. சரியா சொல்லப்போனா 18 நாள் ஆறது சார். பார்த்தா அப்படி தெரியலையே. ஏம்மா, ஒருவேளை போட்டாவுக்காக மேக்கப் கொஞ்சம் ஹெவியா போட்டுக்கிட்டியோ? அவமானத்தில் குன்றி போகிறாள் கௌரி. உங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் இந்த கேள்விகள்லாம் பதில் சொல்லித்தான் ஆகணுமாங்கிற தலையெழுத்தில்லை. இப்படி சொல்ல வெகு நேரமாகி விடாது. ஆனால் அம்மாவின் முகத்துக்காக பார்க்கிறாள். போட்டோவில் இன்னும் கொஞ்சம் ஒல்லியா உயரமா இருந்தாப்புல இருந்தது. ஏம்மா, என்ன படிச்சிருக்கே? BA literature. வேலைக்கு போறியா? இல்லை. என் பிள்ளை வேலைக்கு போகிற மனைவிதான் வேணும்னு பிடிவாதமா இல்லை இருக்கான். ஏன்பா சுந்தரம், பொண்ணுக்கு எத்தனை பவுன் போடுவீங்க? வைரத்தோடு எத்தனை கேரட்ல?
கௌரி தலையை உயர்த்தி அந்த சமையற்கதவு இடுக்கை பார்க்கிறாள். உள்ளே இருந்து இன்னமும் அந்த முகம் கௌரியை விழுங்கிவிடுவது போல. வைரத்தோடுகளின் ஒளி வெளிச்சம் பட்டு வர்ணங்களை வாரி கொட்டுகிறது. என் மாப்பிள்ளை ரொம்பவும் சோஷியல் டைப். வீட்டுக்கு 4 பேர் வந்து போவாங்க. என் தங்கையும் பழக ஆரம்பிச்சா லேசில் விடமாட்டா சார், சுந்தரம் ஈனஸ்வரத்தில் சொல்கிறான். அது கூடாதுன்னு தான் சொல்கிறேன். என் பிள்ளை 4 பேர்கிட்ட சகஜமாக மூவ் பண்ணலாம். ஆனால் அதே சாக்கா அவனுங்க பொண்டாட்டியும் கூட சேர்ந்து ஊர் ஊரா சுத்துறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. என் பிள்ளைங்களுக்கும் பிடிக்காது. யாராவது வந்தாக்க சமையற்கட்டுல போய் உட்காரணும். அதுதான் பொம்பிள்ளைக்கு அழகு. என்ன புரியுதா? அவர் கௌரியையே நேருக்கு நேர் பார்க்கிறார். என் பசங்க 3 பேருமே என்னை மாதிரி தான். பெரியவங்களோட பெண்டாட்டிகளை பார்த்தா வேலைக்கு போயிட்டு வர்றவங்க மாதிரியே இருக்காது. வீட்டிலேருந்து ஆபீஸ், ஆபீஸ் விட்டா வீடு. சம்பளத்தை வாங்கிட்டு வந்து என் கையில் தந்திடுவாங்க. பஸ் சார்ஜ் கூட நான் பார்த்துத்தான் தரணும். எதுக்கும் இப்போ போயிட்டு வாங்க, இன்னும் 10 நாளில் முடிவு சொல்கிறேன். அவர் எழுந்து விட்டார். மங்களம், வந்தவங்களுக்கு குங்குமம் கொடு. அவர் உட்பக்கம் பார்த்து குரல் கொடுக்க இப்பொழுதுதான் அந்த அம்மாள் முழுவதுமாய் வெளியே வருகிறாள். கௌரியின் முன் குங்குமச்சிமிழை நீட்டிய அந்த அம்மாள் மிருதுவான தழுதழுத்த குரலில் சொல்கிறாள், சீக்கிரமா நல்ல இடத்துல கல்யாணமாகணும். வெளியே வந்த பின் ஒருத்தர் முகத்திலாவது சுரத்தில்லை. இது என்ன இந்த மனுஷன் இத்தனை கராரா இருக்கார்? இது சுந்தரம். எல்லாம் முதல்ல அப்படித்தான் இருப்பாங்க, அப்புறம் போக போக சரியாயிடும். செல்லம் இந்த இடமும் தட்டிவிடப் போகிறதே என்கிற கவலையில் சொல்கிறாள். கௌரி வாய் விட்டு சிரிக்கிறாள். என்னடி இது இப்படி சிரிக்கிற? அத்தனை பேருமே கௌரியை கவலையோடு பார்க்கிறார்கள். பின்ன என்ன, இந்த வீட்டில் இருந்துட்டு வெளியில வந்த உடனே ஜெயிலிருந்து வந்த மாதிரி இருக்கு. பாவம் அந்த பிள்ளையோட அம்மா எத்தனை வருஷமா ஜெயிலில் இருக்காங்களோ. சேச்சே, நாமளா அப்படி நினைக்க கூடாது. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதால சந்தோஷமா இல்லைன்னு சொல்லிட முடியுமா? செல்லம் சமாளிக்க பார்க்கிறாள். கௌரியோ தீர்மானமாய் சொல்கிறாள். அம்மா, அவங்க எனக்கு குங்குமம் கொடுக்கறப்ப என்ன சொன்னாங்க? சீக்கிரமா நல்ல இடத்துல கல்யாணமாகணும்னு சொல்லலே? அப்ப என்ன அர்த்தம்? அவங்க வீடு நரகம்ங்கிறது அவங்க சொல்லாமலேயே தெரியல. அண்ணா. என்னம்மா, எனக்கு கல்யாணம் ஆகலைன்னாலும் பரவாயில்லை, சுதந்திரமா சுவாசிச்சுட்டாவது இருக்கேன். இப்படி ஒரு புகுந்த வீடு எனக்கு வேண்டாம். மூச்சு திணறிடும் எனக்கு. இப்ப எனக்கு கல்யாணம் ஆகலையேங்கிற வருத்தத்தை விட ஒருத்தி 40 வருஷமா சிறையில இருக்காளேங்கிற வருத்தம்தான் ஜாஸ்தியா இருக்கு. நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
பாரேன், வாசல்ல நின்று பார்த்தா குளத்துல மிதக்கிற தெப்பம் தெரியும். அதை ரசிக்க கொடுத்து வைக்கலே. அந்த அம்மா கண்ணுல மிதக்கிற தண்ணியில தெப்பம் விடலாம் போல இருக்கு. சுந்தரம் கௌரியை பார்க்கிறான். அந்த முகத்தின் சிரிப்பு அவனையும் தொற்றிக்கொள்கிறது. அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.